நாராயணீயம் நாராயணீயம் நான்கு திசையிலும் நன்கு ஒலிக்க நாராயணன் குருவாயூரப்பன் நல்ல நாளில் நமக்கு தந்த குரு. நாராயண பட்டத்ரி மேன்மை குலத்தில் மேல்புத்தூர் கிராமத்தில் மாத்ரு தத்தருக்கு அன்பு மகனாய் பிறந்தார். மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டு வேண்டிய கல்வியை மகனுக்கு கற்று தந்து மேற்படிப்பு வேதம் பயின குருவிடம் அனுப்பினார். அரிய பல வேத சாஸ்திரங்கள் அறிந்து முடிக்க குரு அவரை அகம் அனுப்ப முடிவு செய்து பட்டத்திரியிடம் குரு சொன்னவுடன் குருவிற்கு தட்சணை என்ன தர வேண்டும் என கேட்க, நீ கற்றதை மற்றவர்க்கு கற்று தந்து குருவிற்கு மரியாதை செலுத்து என கூற மறுத்தார். குருவின் வாத நோயை ஜலம் மூலம் ஆவாகனம் செய்து தர வேண்ட குரு மறுத்தார். குரு ஞான கண் மூலம் குருவாயூரப்பனை காண அவன் விளையாட்டு என அறிந்து வாத நோயை கொடுக்க அகம் வந்தபட்டத்ரே அத்தனையும் விளக்கி கூற அப்பா சிறிது வருத்தம் அடைந்தார். மருத்துவம் பயனளிக்காது போகவே சோதிடம் பார்த்தன. சோதிட நிபுண பட்டத்ரே குருவாயூர்தலத்தில் நாராயணீயம் எழுதி முடிக்க நோய் தீரும் என சொல்ல நாராயண பட்டத்ரே அங்கு அமர்ந்த அப்பனிடம் ஒரு கோரிக்கை வைக்க அதன்படி குருவாயூர் கண்ணன் அவரிடம் நித்தமும் பேசி விளையாட நாராயணீயம் நமக்கு கிடைத்தது. பட்டத்திரி எழுதும் பொழுது பரவசத்துடன் ஓடி வருகிறான். பரந்தாமன் பக்கத்தில் அமர்ந்து தன் பக்தனை ரசிக்கிறான். பத்மநாபன் பக்தன் முதுகில் ஏறி அமர்ந்து விளையாடுகிறான். பாலகன் கண்ணன் பட்டத்ரி எழுதி குழந்தையிடம் சொல்ல கண்ணன் கோர்ந்து கேட்க அடுத்த பகுதி எழுதுகிறார். பட்டத்ரி பார்த்து ரசித்து ஆனந்தமாய் கண்ணனை கண்முன் கண்டு கொண்டே வரைந்த காவியம். குருவாயூரப்பன் கோவிந்தன் அவரிடம் உலகில் எல்லா இடமும் எனக்கு சொந்தம், நீ அமர்ந்து நாராயணீயம் எழுதிய இந்த இடம் உனக்கு சொந்தம் என்று சொல்லி சிரிக்கிறான். அவ்விடம் என்று பட்டத்ரி மண்டபம் என்ற பெயருடன் குருவாயூர் கோயிலில் உள்ளது. எப்பேற்பட்ட பாக்கியம் நாராயண பட்டத்ரி அவர்களுக்கு கிட்டியது. கண்ணா கிருஷ்ணா கோவிந்தா என்று கண்முன் காட்சி தரும் குருவாயூரப்பனை நமஸ்கரிப்போம். நாராயணீயம் தோன்றிய நன்னாளில் கண்ணா கிருஷ்ணா கோவிந்தா என்று கண்முன் காட்சி தரும் குருவாயூரப்பனை நமஸ்கரிப்போம். நாராயணீயம் தோன்றிய நன்னாளில் நாராயணீயம் தோன்றிய நன்னாளில் நாராயணீயம் தோன்றிய நன்னாளில். பெரியவாச்சரணம்.